அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹலன் மர்ஹபா. மிகவும் முக்கியமான ஒரு துஆ. எல்லோரும் இதனை ஆசிப்பார்கள். எல்லோருக்கும் இது ரொம்பவும் தேவை. அந்த துஆவினுடைய தலையங்கம் தான் துஆ உல் ஃபஹ்மி வல் ஹிஃப்லி, அதாவது விளக்கம் கிடைப்பதற்கும் மனன சக்திக்கும் உரிய துஆ. அதிகமானவர்கள் மனன சக்தி கிடையாது, ஞாபக மறதி எனக்கு அதிகம் என்று அங்கலாய்க்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு மனன சக்தியும் விளப்பமும் கிடைப்பதற்குண்டான ஒரு துஆ குரானுடைய ஆயத்துகளுடன் சேர்த்து இங்கே கூறப்பட்டிருக்கின்றன. இது மிகவும் பரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட்டதும் பரீட்சிக்கப்பட்டதும் அனுபவபூர்வமான ஒரு துஆவுமாக இருக்கிறது. இது சில ஆதாரங்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு உறுதியான நிலைப்பாட்டை நமக்கு கொடுக்கிறது. பாருங்கள், இதனை ஓதக்கூடிய முறைதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சனுகுரிஉக ஃபலா தன்சா சனுகுரிஉக ஃபலா தன்சா இல்லா மா ஷா அல்லாஹ் இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யக்ஃபா வனுயஸ்ஸிருக லில் யுஸ்ரா. இதனை மூன்று தடவை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சனுகுரிஉக ஃபலா தன்சா இல்லா மா ஷா அல்லாஹ் இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யக்ஃபா வனுயஸ்ஸிருக லில் யுஸ்ரா சலாசன் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது மூன்று தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால வஃபஹம்னாஹா சுலைமான வகுல்லன் ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா சலாசன், இதையும் மூன்று தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஃபஃபஹம்னாஹா சுலைமான வகுல்லன் ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா ஃபஃபஹம்னாஹா சுலைமான வகுல்லன் ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா. பிறகு வகுர் ரப்பி ஜித்னி இல்மா சலாசன் மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். வகுர் ரப்பி ஜித்னி இல்மா வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. மீண்டும் வஅல்லம்னாஹு மின் லதுன்னா இல்மா சலாசன் மூன்று தடவைகள். வஅல்லம்னாஹு மின் லதுன்னா இல்மா வஅல்லம்னாஹு மின் லதுன்னா இல்மா. அதற்கு பிறகு அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னி மின் லுலுமாத்தில் வஹ்மி வ அக்ரிம்னி பினூரில் ஃபஹ்மி அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ஃபضலிக் வயஸ்ஸிர் லி ஹஸாயின ரஹ்மத்திக் அல்லாஹும்ம ர்சுக்னி ஃபஹ்மன் நபியீன் வ ஹிஃப்லல் முர்சலீன் வ இல்ஹாமல் மலாயிகத்தில் முகர்ரபீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். இதனுடைய விளக்கத்தையும் நான் கூறுகின்றேன். இதனுடைய கருத்தை அவதானிப்போம். இது நம்முடைய அரபு பாடத்துக்கும் மிகவும் எளிதானதாக இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரக்கமுள்ள கருணையுள்ள அல்லாஹ்வின் பேரினால் ஆரம்பிக்கின்றேன்.
சனுக்ரியுக்க ஃபலா தன்சா. அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் கூறுகிறான், நபியே உங்களுக்கு நாங்கள் ஓதி காண்பிப்போம், ஃபலா தன்சா, நீங்கள் அதனை மறந்துவிட மாட்டீர்கள். சனுக்ரியுக்க, நாங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிப்போம், ஃபலா தன்சா, நீங்கள் மறந்துவிட மாட்டீர்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எதனை நாடினானோ அதனை தவிர. இன்னஹு, நிச்சயமாக அல்லாஹ், யஅலமுல் ஜஹர, அவன் பரகசியமானதையும், வமா யஹ்ஃபா, மறைவானவற்றையும் அறிகிறான். வயுன் வனுயஸ்ஸிருக்க லில் யுஸ்ரா, மேலும் நாங்கள் உங்களுக்கு இலகுபடுத்துவோம், இலகுவின் பால் இலகுபடுத்துவோம். ஃபஃபஹம்னாஹா சுலைமான, அடுத்த ஆயத்தான் சுலைமானுக்கு நாங்கள் விளங்க வைத்தோம். வக்குல்லன் ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா, மேலும் அனைவருக்கும் நாங்கள் ஆத்தைனா கொடுத்தோம், ஹுக்மன் வ இல்மா, அதாவது தீர்ப்பு வழங்குவதையும் அதனுடைய அறிவையும், வ இல்மன், மேலும் அவங்களுக்கு நாங்கள் அறிவை கொடுத்தோம், தீர்ப்பு வழங்கும் அறிவை, மேலும் ஆட்சியை என்றும் சொல்லாம். ஹுக்மன் வ இல்மா, மீண்டும் அவர்களுக்கு நாங்கள் நாலேஜ் அறிவையும் கொடுத்தோம். சலாசன், மூன்று விடுத்தம் ஓதிக்கொள்ளுமாறு கூறப்பட்டிருக்கிறது. வக்குர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே கூறுங்கள், ரப்பி என்னுடைய ரப்பி, ஜித்னி இல்மா, எனக்கு அறிவை அதிகப்படுத்துவாயாக என்று கூறுங்கள் என்று அல்லாவே கற்றுக் கொடுத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் எதுவுமே அதிகரித்து தருமாறு கேட்கவில்லை, மாறாக அவர்கள் அறிவைத்தான் அதிகரித்து தருமாறு கேட்டார்கள். வஅல்லம்னாஹு, மேலும் அவருக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்தோம், மில்லதுன்னா, எங்களுடைய புறத்தில் இருந்து, இல்மன், அறிவை கற்றுக் கொடுத்தோம். சலாசன், இதனை மூன்று விடுத்தம் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்தது அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஹ்ரிஜ்னி, என்னை வெளியாக்குவாயாக, மின் லுலுமாத்தில் வஹ்மி, சந்தேகம் என்ற இருளில் இருந்து, சந்தேகம் என்ற இருளிலிருந்து என்னை வெளியாக்குவாயாக. அந்த இருளில் நான் இருக்கிறேன், அதிலிருந்து என்னை வெளியாக்குவாயாக. வாக்ரிமினி பினூரில் ஃபஹ்மி, மேலும் விளக்கம் என்ற ஒளியை கொண்டு என்னை கண்ணியப்படுத்துவாயாக. அல்லாஹும் அஃப்தஹ்லி, யா அல்லாஹ் எனக்காக திறந்து விடுவாயாக, அபுவாப ஃபضலிக்க, உன்னுடைய அருட்கொடைகளின் வாயல்களை, உனது அருட்கொடைகளின் வாயல்களை எனக்காக திறந்து விடுவாயாக. வயஸ்ஸிர்லி, மேலும் எனக்கு இலகுபடுத்துவாயாக, ஹஸாஇன ரஹ்மத்திக், உன்னுடைய அருட்கொடைகளின் பொக்கிஷங்களை எனக்கு இலகுபடுத்தி தருவாயாக. அல்லாஹ் மர்சுக்னி ஃபஹ்மன் நபியீன, யா அல்லாஹ் நபிமார்களுடைய விளக்கத்தை எனக்கு தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ் மர்சுக்னி, எனக்கு தந்தருள் புரிவாயாக, ஃபஹ்மன் நபியீன, நபிமார்களுடைய விளக்கத்தை, வ ஹிஃப்லல் முர்சலீன, ரசூல்மார்களுக்கு வழங்கிய மனன சக்தியை எனக்கு தருவாயாக. வ இல்ஹாமல் மலாய்க்கத்தில் முகர்ரபீன, உனக்கு மிகவும் சமீபமான மலாய்க்காமார்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்ஹாம் எனும் நல்ல உதிப்பையும் எனக்கு தந்தருள் புரிவாயாக. பரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹ்மீன், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு தந்தருள் புரிவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவர்களில் மிகவும் இரக்கம் காட்டுவோனே. வசல்லல்லாஹு அலா சையீதுனா முஹம்மதின், அல்லாஹ் நம்முடைய தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் சொல்வானாக. வாலா ஆலிஹி, மேலும் அவருடைய குடும்பத்தினர் மீதும், வஸஹ்பிஹி, அவருடைய தோழர்கள் மீதும், அஜ்மஈன, அனைவர்களின் மீதும் அல்லாஹ் சலவாத் சொல்வானாக. எனவே இந்த துஆ மிகவும் முக்கியமான ஒரு துஆ. இதனை கொண்டு நீங்களும் பிரயோஜனம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இதனை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் சீரான விளக்கத்தையும் மனன சக்தியையும் தந்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லா ஹைரா.